Arulmigu Annamalaiyar திருக்கோயில் திருவண்ணாமலை. மூலவர் அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரர் அம்மன், தாயார் அபித குஜாம்பாள் உண்ணாமுலையாள். தலவிருட்சம் மகிழமரம். தீர்த்தம் பிரம்மதீர்த்தம். சிவகங்கை ஆகமம். பூஜை காரண காமீகம். புராண பெயர் திருண்ணாமலை. ஊர் திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை மாநிலம், தமிழ்நாடு. தல சிறப்பு பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமான இது நினைத்தாலே முக்தி தருவதாகவும் சிவன் பார்வதிக்கு இடப்பாகம் தந்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்த தலமாகவும் விளங்குகிறது. திறக்கும் நேரம் இக்கோயில் காலை ஐந்து மணி முதல் மதியம் நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் மணி வரையிலும், மாலை அதிகாலை மூன்று மணி முப்பது நிமிடங்கள் மணி முதல் இரவு காலை ஒன்பது மணி முப்பது நிமிடங்கள் மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். பிரார்த்தனை மனத்துயரம், திருமண தடை, புத்திர பாக்கியம், தொழில் வளர்ச்சி போன்ற குறைகள் நீங்கவும் மன அமைதி மற்றும் முக்தி பெறவும் பக்தர்கள் இங்கு வேண்டிக் கொள்கின்றனர். நேர்த்திக்கடன் பக்தர்கள் முடி காணிக்கை தொட்டில் கட்டுதல், மோட்ச தீபம் ஏற்றுதல், துலாபாரம், அபிஷேகம் மற்றும் கல்யாண உற்சவம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தல பெருமை கார்த்திகை தீபத்தன்று அர்த்தநாரீஸ்வரர் ஜோதி வடிவில் காட்சியளிப்பதும் கம்பத்திளையனார் சன்னதியும் ரமணர் தவம் செய்த பாதாளலிங்கமும் இத்தல பெருமைகளாகும். தல வரலாறு பிரம்மா விஷ்ணு போட்டியை தீர்க்க சிவன் ஜோதி பிழம்பாக தோன்றியதும் பார்வதிக்கு இடப்பாகம் தந்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்ததும் இத்தல வரலாறாகும்.